என் பேர் சபீனா. நான் கூடலூர், நீலகிரி மாவட்டத்துல கூடலூர்ல ஷிஹாப் தங்கள் மனிதநேயம் என்ற அப்படின்ற தொண்டு நிறுவனத்துல ஆஹ் செவிலியரா மூணு வருஷமா வேலை செஞ்சுட்டு இருக்கேன். கடந்த முப்பதாம் தேதி சம்பவம் நடந்த அன்னைக்கு காலையில ஒரு எட்டரைக்கு எங்க சார் ஃபோன் பண்ணி, பந்தலூர் தான் அந்த சம்பவம் நடந்த இடத்துக்கும் பந்தலூருக்கும் பக்கம், பந்தலூர்லயும் எங்களுக்கு யூனிட் இருக்கு. அப்ப சார் வந்து அங்க இருக்கிற சிஸ்டர்ஸ்க்கு ஃபோன் பண்ணி நீங்க அவசரமா கிளம்பி வாங்க, நம்ம இந்த மாதிரி போய் ஆகணும்னு சொன்னாங்க. அப்போ அந்த ரெண்டு சிஸ்டர் பிந்து சிந்தியான்ற சிஸ்டர்ஸும் சாரும் கிளம்பி அங்க முதல்ல போனாங்க. போய் அங்கிருந்து ஆத்துல இருந்து இந்த சைடு ரெஸ்கியூ டீம் கொண்டு வர பேஷண்ட்ஸ்க்கு அவங்களால முடிஞ்ச உதவி அவங்களும் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது பேர்கிட்ட பண்ணிட்டாங்க. முதல் உதவி பண்றாங்க, ஆம்புலன்ஸ்ல ஏத்துறாங்க, அனுப்புறாங்க, அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த டைம்ல என்ன ஆயிடுச்சுன்னா, திடீர்னு கிளம்பி போனதுனால வண்டியில திங்ஸ் எல்லாம் கம்மியா தான் இருந்துச்சு. அப்ப சார் எங்களுக்கு ஃபோன் பண்ணி சொன்னாரு, கூடலூர் யூனிட்டும் கிளம்பி வாங்க, முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவு திங்ஸ் எடுத்து போட்டு வர முடியுமோ அவ்வளோ திங்ஸ் எல்லாம் எடுத்து போட்டு வாங்கன்னு சொல்லவும் நானும் எங்க சைட்ல இருக்கிற வாலண்டியர்ஸும் கிளம்பி போயிட்டோம். போயிட்டு அங்க போனதுமே என்ன ஆயிடுச்சுன்னா, நான் அப்பதான் போய் அந்த மழை இருந்ததுனால ரெயின் கோட் போட்டிருப்போம். அப்போ உடனே என்னன்ட்டாங்கன்னா, ஆஹ் வேண்டாம், திரும்பவும் தண்ணி வர சவுண்டு உருள்ற சவுண்டெல்லாம் கேட்குது, யாருமே அங்க நிற்க கூடாது, இங்கிருந்து எல்லாரும் கிளம்பி போங்கன்னு ரெஸ்கியூ டீம் சொல்லி எல்லாரையும் அங்கிருந்து போக சொல்லிட்டாங்க. அப்ப நாங்களும் எல்லாரும் ஸ்பீடா நடக்கிறாங்க, எல்லாம் வேக வேகமா நடந்து தூரமா போயிட்டு ஃபர்ஸ்ட் வண்டி நிக்கிற இடத்துக்கு போயிட்டோம். போயிட்டு அங்க நின்றுட்டு நாங்க போலாமா, வீட்டுக்கு போயிடலாமா, இல்லை இங்க நிக்கணுமா, தண்ணி திரும்ப வருமானால யோசிச்சுட்டு நிற்கும் போது நாங்களும் எங்க டீமே என்ன சொல்லிட்டோம்னா, நம்ம எதுக்கு வந்தோம், நம்ம வேலை என்ன, நம்ம வந்ததை செய்யாம என்ன கிளம்பி போயிட்டு இருக்கோம், எதா இருந்தாலும் இங்க நின்று வெயிட் பண்ணி பார்ப்போம்னு சொன்னாங்க. சொல்லி முடிச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் தான் ஆயிருக்கும். அப்போ ரெஸ்கியூ டீம் வந்து கேட்டாங்க, ஆஹ் உங்க உங்க டீம்ல மேல் நர்ஸ் இருந்தா அனுப்புறீங்களா, ஏன்னா கரைக்கு அந்த சைடு தான் நிறைய பேஷண்ட்ஸை கொண்டு வந்து உட்கார வச்சிருக்காங்க, அப்போ மேல் நர்ஸ் இருந்தா மட்டும் அனுப்புங்க. அப்போ எங்க சார் சொன்னாரு, இல்ல மூணு ஃபீமேல் தான் எங்க டீம்ல இருக்காங்கன்னு. அப்ப நான் சொன்னேன், இல்ல நான் போறேன் அப்படி, இல்ல ரிஸ்க் எடுக்க நாங்க விரும்பல, ஆஹ் ஆத்தை தாண்டி போகணும், ஆறு வேகமா ஓடிட்டு இருக்கு, ஆழமாவும் இருக்கு, ஏதாவது ஆயிடுச்சுன்னா பிரச்சனை வேண்டான்னு சொன்னாங்க. அப்ப நான் சொன்னேன், இல்ல நான் போறேன்னு சொல்லி தைரியமா போனேன். ஆஹ் போறதுக்கு காரணம் முக்கியமா என்னன்னா, இந்த கரையில இந்த சைடு நின்று பார்க்கும்போது அந்த சைடுல இருக்கிற பேஷண்ட்ஸு டெட் பாடி எல்லாமே நம்ம கண்ணுக்கு தெரியுது. அப்ப என்ன அங்க எப்படியாவது போகணும், தூரமா தான் பார்வை போகுதே தவிர கீழே இருக்கிற தண்ணியை நான் அங்க பார்க்க பயப்படல, ஆஹ் அதை தாண்டி போகணுமே என்னால யோசிக்கல. அந்த டைமு போயிட்டோம். ஆஹ் போனதுக்கு அப்புறம் அங்க போனதுமே என்ன நிலைமைன்னா, கொஞ்சம் பகுதியில தான் நிக்க முடியும். யார் ரெஸ்கியூ டீம் ஆகட்டும் நாங்களாகட்டும் எல்லாருமே அங்க கொஞ்சம் பகுதியில தான். ஏன்னா அங்கிருந்து வர கொண்டு வர வண்டி வந்து நிக்கிற இடம்லாம் ஃபுல்லா சேறு, அங்கெல்லாம் நிக்க முடியாது, எப்போ என்ன ஆகும்னு சொல்ல முடியாது. அதனால ஒரு பாதுகாப்பான ஒரு சின்ன பகுதியில தான் எல்லாருமே நிக்கிறோம்.
அப்போ அந்த இடத்துல நிற்கும்போது என்ன, டெட் பாடியும் கொண்டு கீழே கீழே வச்சிடுறாங்க, பேஷண்ட்ஸையும் உட்கார வச்சிடுறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த ரோப்பு, நான் ரோப்பு மூலமா தான் அந்த சைடு போனேன், ஜிப்லைன் மூலமா. அந்த ஜிப்லைன் மூலமா தான் இந்த டெட் பாடியும் அனுப்பி ஆகணும், பேஷண்ட்டையும் அனுப்பி ஆகணும். ஏன்னா அந்த டைம்ல பாலெல்லாம் அமையல. அப்போ அந்த டைம்ல என்ன ஆயிடுச்சுன்னா, அது எல்லாம் டைம் ஆக ஆக இன்னும் டெட் பாடி வந்துட்டே இருக்கு, பேஷண்ட்ஸும் வந்துட்டே இருக்காங்க.
இப்போ இதுல இப்போ நீங்க வந்து இப்போ இறந்தவங்களை காட்டிலையும் இந்த உயிரோட இருக்கிறவங்களை மீட்டிருப்பீங்க தெரியுமா?
ம் ம்
அதுல என்னென்ன மாதிரி ஒரு சவால்கள் இருந்துச்சு? அது அப்ப அந்த டைம்ல அங்க மீட்கப்பட்டீங்க தெரியுமா?
ம் ம்
அவங்களோட மனநிலைகளோ அவங்களோட உடல்நிலையோ எப்படி இருந்துச்சு?
அவங்க மனநிலைமை யா- யாருமே அவங்களோட நிலைமையும் யாரு, நான் கேக்குறேன் அவங்க கிட்ட, உங்களோட எல்லாருமே பாத்துட்டீங்களா, எல்லாரும் இருக்காங்களான்னு கேட்டா அவங்களுக்கு பதிலே இல்லை. உண்மையா சொன்னா யாருமே பேசல அன்னைக்கு, பேசவும் யாருக்கும் முடியல. யார் கண்ணிலுமே தண்ணி வரல. அடிபட்டிருக்கான்னு கேட்டாலும் பதில் சொல்ல மாட்டேன்றாங்க, வேத வேதனைக்கின்றோன்னு கேட்டாலும் பதில் சொல்ல மாட்டேன்றாங்க. ரொம்ப பரிதாபமா தான் இருந்தாங்க. அவங்கள பார்த்து பார்த்து என்ன ஆயிடுச்சுன்னா எங்களுக்கும் சவுண்டே இல்லை. எங்ககிட்ட வந்து உங்களுக்கு ஏதாவது வேணுமா, தண்ணி ஏதாவது வேணுமான்னு அந்த சைட்ல இருந்து கேட்கும்போது வேண்டாம், நாங்களும் அதே நிலைமையில ஆயிட்டோம் அன்னைக்கு. ஆஹ் அப்படி இருக்கும்போது என்ன ஆயிடுச்சு, எனக்கு ரொம்ப சங்கடமான ஒரு இது என்னன்னா, ஒரு அம்மா ஒரு அப்பா உட்கார்ந்துட்டு இருந்தாங்க. எங்கேயுமே அவங்களுக்கு அடிபடல. ஆஹ் ஆனா அவங்க எங்கேயுமே அவங்களுக்கு காயம் கிடையாது. ஆனா அந்த அப்பாவுக்கு கண்ணு தெரியாது. அப்ப அந்த அம்மாட்ட மட்டும் நான் கேட்டேன், ஆஹ் அம்மா எந்தம்மா எங்கேயும் புண்ணாகல, உங்களுக்கு எதுவும் அடிபடலப்போ அதான் எல்லாரும் போயிட்டாங்களேம்மா, அது அதை விட பெரிய அடி என்ன அப்படின்னு சொன்னாங்க. அப்படி சொல்லிட்டு என் முகத்தை பார்த்துட்டு ஒரு சிரிப்பு தான் சிரிச்சாங்க. அந்த சிரிப்புல ரொம்ப சொல்ல முடியாத சங்கடம். நான் அப்பதான் அழுதேன். அவ்வளவு நேரம் நானும் அவ்வளோ இது பாக்குறேன், ஒரு பயம் இல்லை. அந்த வண்டியில கொண்டு வரும்போது ரெஸ்கியூ டீம் சொல்றாங்க பாக்காதீங்க, தலை இல்ல கால் இல்ல பயந்துருவீங்கன்னு சொல்றாங்க. நான் எனக்கு ஒண்ணும் பயம் இல்லைன்னு சொல்லி பார்த்தேன். ஆனா இந்த அம்மாவோட அந்த சிரிப்புலதான் நான் அழுதது. ஆஹ் எனக்கு இப்பவும் ஆஹ் இன்னொரு வாய்ப்பு கிடைச்சா எனக்கு அந்த அம்மாவை போய் பார்க்கணும்னு எல்லாம் ஒரு ஆசை.
இப்போ இதுல வந்து நீங்க இப்போ அந்த பெரியவங்களையும் நீங்க ரெஸ்கியூ பண்ணியிருப்பீங்க, அது இல்லாம சைல்ட்ஸ் குழந்தைங்களை வந்து ரெஸ்கியூ பண்ணியிருக்கீங்க தெரியுமா?
உம்
அதுல என்னென்ன எப்படி நினைக்கிறீங்க? இப்ப இருக்கிற உங்களோட மனநிலை எப்படி இருக்கு?
ஆஹ் ஒரு பொண்ணை வந்து ஸ்ட்ரெச்சர்ல படுக்க வச்சிருந்தாங்க. அவங்களுக்கு காயமும் படல, அவங்க நல்லாதான் இருக்கிறாங்க. ஆனா அவங்க மட்டும் கண்ணுல தண்ணி ஒண்ணும் வரல. ஆனா இடையில இடையில யோசிச்சு யோசிச்சு அழுகுறாங்க. அப்பவும் கண்ணுல தண்ணி எல்லாம் வரல, அப்படியே ஒரு மாதிரி பயந்த மாதிரி அழுதுட்டாங்க. அப்போ நானும் அவங்க கீழேயே உட்காந்துட்டு கேட்டேன், என்னாச்சுமா அப்படின்னப்போ என்னோட ஒரு வயசு குழந்தைய பாத்தீங்களான்னு கேக்குறாங்க. ஆஹ் அப்பெல்லாம் பேச்சே இல்லை, எங்களுக்கும் இல்லை. அதுக்கப்புறம் கை காலே வரமாட்டேங்குது ரொம்ப.
இந்த பேரிடரை நீங்க எப்படி நினைக்கிறீங்க?
நான் என்ன நினைக்கிறேன்னா, அங்க அதை நேர்ல பார்த்துட்டு வந்ததுனால சொல்றேன். ஆஹ் நம்ம ஜாதி, மதம், கலரு, பணம், ஏழை எதுவுமே இல்லைங்க. அதுதான் உண்மை. ஆஹ் இந்த வீரமங்கை, சிங்க பெண்ணு இதெல்லாம் தாண்டி எல்லாருமே ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் எல்லாருமே மனிதாபிமானத்தோட நடந்துக்கணும்னு. அப்படி நடந்துக்கிட்டா அட்லீஸ்ட் நம்ம எந்த நிலைமையில இறந்தாலும் அந்த ஒரு சந்தோஷம் இருக்கும்னு தோணுது. இப்ப இந்த நிமிஷம் வேணாலும் நான் இறந்து போனா நான் அந்த மனிதாபிமானத்தோட மனிதாபிமானத்தோட இருந்தேனேன்ற ஒரு சந்தோஷத்தோட தான் இறந்து போவேன்.